ஈன்ற தாய் தந்தை முதல் கணிசித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாண் குல மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாண் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக காணொளி காண்பவர்களின் நலனுக்காக இந்த காணொளி வெளியிடப்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு காணொளியை தற்பொழுது வெளியிடுகிறோம். இந்த காணொளியானது தேவையான மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் பனிக்காலத்தில் அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக தேவைப்படுகிறது. உடல் ஆரோக்கியமாக இருக்கும், வலுவாக இருக்கிறதுக்கும் ஒரு ஜூஸ் இப்பொழுது நாம் தயார் பண்ண காமிக்க போகின்றோம். அதுக்கு தேவையான பொருள் முதலில் நெல்லிக்காய், நல்லா பார்த்துக்கோங்க, இது நெல்லிக்காய். அதுக்கப்புறம் இஞ்சி, நம்ம தேவை வந்து இஞ்சி. சரி, ஓகே. அப்புறம் பாருங்கள், இஞ்சி தேவை. இஞ்சி வந்து நாட்டு சர்க்கரை, நல்லா பார்த்துக்கோங்க, இது நாட்டு சர்க்கரை. அதுக்கப்புறம் ஒரு கத்தி, இந்த கத்தியில் முதல்ல இஞ்சியினுடைய தோலை ஃபுல்லாக அப்படியே நம்ம எடுத்துடுவோம். எடுத்துட்டு அரிப்பிட்டு அரிக்கும். எடுத்து அரிப்பிட்டு அரிக்கும் போது இதே மாதிரி ஒரு அரிப்பு தேவை. நல்லா பார்த்துக்கோங்க, சின்ன அரிப்பு தான் தேவை. இந்த அரிப்பு ஒன்று அதை வந்து அரிச்சோடனே அது வந்துடும். இந்த சாறை நம்ம எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் நெல்லிக்காவை அரிக்கும். நெல்லிக்காவை நல்லா பாருங்கள், இப்படி வச்சு இப்படி அரிச்சாலே போதும். உழுதா கீழே நல்லா பாருங்கள், தெரியுதா? இதை வந்து சின்ன அரிப்பு மாதிரி ஒன்று ஒன்றுங்க வாங்கி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த நெல்லிக்காய் அந்த வந்து அரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரிக்கமா இந்த பக்கம் நல்ல அரிப்பு, இது அரிக்க போய் தான் என்ன ஆகுது, இந்த அரிச்சிட்டா அப்படி ஃபுல்லாக ஒரு நெல்லிக்காவை நம்ம இப்போ அரைக்க போகிறோம். அரைக்கும் போது நீங்கள் இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இல்லை காலையில் வந்து இப்படி அரித்து நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை சேர்த்து பருகலாம். அப்படி இல்லை அப்படின்னா தேன் கலந்து பருகலாம். தேன் வந்து சிறப்பு. தேன் வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இந்த அரிப்புட்டு இப்படி அரிக்கும் பாருங்கள். அரிப்பிட்டு அரித்த உடனே பாருங்கள், நெல்லிக்காய் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், பூவாக வந்துடும். இது பல்லு இல்லாதவர்களும் இதை வந்து செய்கிறதுக்கு இதாக இருக்கும். மிக்சி வேண்டாம், கரண்ட் இல்லைங்கிறது தேவைப்பட வேண்டிய தேவையில்லை. இதை இப்படி போட்டாலே போதும்.
நல்லா அரைச்சிடணும். நல்லா பாருங்கள், எவ்வளோ நேரத்தில் பாருங்கள், அந்த நெல்லிக்காயோட விதை தெரிகிற அளவுக்கு நம்ம ஈஸியாக கைட்டே எப்படி அரிச்சிடலாம். இது வந்து இதுக்கு பெரிய இது தேவையில்லை. பாருங்கள், நெல்லிக்காயோட விதை வரைக்கும் அரைச்சிட்டோமா, இதுக்கு மேலே அரைக்க முடியாது. நல்லா பாருங்கள், இது வந்து நெல்லிக்காய் அரைச்சாச்சு. அப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா, இப்படி தட்டு எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா, நெல்லிக்காய் அரைச்சாச்சு, இதையும் வச்சாச்சு, இஞ்சி அரைச்சாச்சு. இஞ்சி வந்து தோலை நல்லா நீக்கிட்டு அரைக்கிறோம். அப்புறம் இதை அரைச்சிட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து நாட்டு சக்கரை இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஃப்ளாஸ்க்கு இதே மாதிரி ஒரு ஃப்ளாஸ்கில் நீங்கள் எப்போனாலும் வெந்நி வச்சுக்கலாம். ஃப்ளாஸ்க் முடிய கழட்டிட்டு இந்த வெந்நியை என்ன செய்ய போகிறோம், வெந்நி இருக்குது, இந்த வெந்நியில் இந்த இதை கழுவுற இந்த அரிச்ச இதுலேயே தண்ணி ஊற்றினீங்கன்னா அதை அப்படியே கழுவிடும். அந்த தண்ணியவே நம்ம அப்படியே ஆற்றி ஜூஸ் ரெடி ஆகிரும். இப்போ இதாகிடுச்சு. காமிக்கிறேன் உங்களுக்கு. அரிப்பு வந்து சுத்தப்படுத்தின மாதிரி இருக்கும். அதே நேரம் அரிப்புல இருக்கக்கூடிய அவ்வளவு இதுவும் இங்கே வந்துடும். இந்த வந்துட்டோம் வந்துடும். அரிப்பும் சுத்தமாயிரும். உடனே சுத்தப்படுத்தின மாதிரி இருக்கும். அதில் அடைப்பு இல்லாமல் இருந்தால் தான் அடுத்த முறை அரைச்சி எடுக்கிறதுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், அரிப்பு சுத்தமாயிட்டு அரிப்பு எடுத்தாச்சு. அடுத்தாப்புல இதை இந்த தண்ணியோட நல்லா கலந்துடும். நாட்டு சக்கரை இது கலந்துடுறோம் ஒரு டம்ளரில். அவ்வளோதான், ஜூஸ் ரெடி. இதை வந்து பாருங்கள், எப்படி கலந்துடுறேன். தண்ணியில் கலந்துட்டு ஜூஸை என்ன செய்ய போகிறோம், இந்த இதுக்கு டம்ளருக்கு ஊற்ற போகிறோம். இதை தட்டிலே கழுவிக்கலாம், இல்லை வேறு எதில் இருந்தாலும் இது பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், இது அப்படி கொஞ்சம் சாராக தான் இருக்கும். அப்படியே பாருங்கள், ஊற்றுறோம். நல்லா பாருங்கள், அதில் சாறு இருக்கும். சாரோடு தான் ஓடணும். அந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும். அது சக்கையோடு அப்படியே நம்ம ஒரு சூப்பு மாதிரி வச்சுட்டு மீதி இருக்கிறத இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை அப்படியே டம்ளரில் இது பண்ணி இதை ஊற்றிடலாம். அவ்வளோ பாருங்க, இந்த இதில் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் இப்பொழுது தயாராகி விட்டது. இதை கலந்துட வேண்டியது. அருமையான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிட்டது. இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருவரும் காணொளி காண்பவர்கள் நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. இதை எப்படி குடிக்கலாம். இதில் அந்த சின்ன சின்ன சாறு இருக்கும், துண்டுகள் இருக்கும். இதை வந்து வடிகட்டணும் தேவையில்லை. வடிகட்ட விருப்பம் வடிகட்டலாம், வடிகட்டாமல் குடிக்கிறது நல்லது. இது வந்து ரொம்ப எளிமையான முறையில் ஜூஸை செஞ்சு குடிக்கிறோம். இதை அன்பர்கள் எல்லாரும் இதை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். எல்லாருக்கும் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல காணொளி காண்பவர்களின் நலனுக்காகவே இந்த சேனல்லிருந்து, Korkai Sivamani யூடியூப் சேனல்லிருந்து இதே மாதிரி காணொளிகளை வெளியிட இருக்கிறோம். ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். எது இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், அதுக்கு நாங்கள் பதிலளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.